ஆஸ்கார் அவார்டு வாங்கின ஜெயஹோ பாடலுக்கு நம்ம இசைப்புயல் ஏஆர் ரகுமான் மியூசிக் போடலையாங்க.
இதெல்லாம் நம்புற மாதிரியாங்க இருக்குது.
என்னடா சொல்ற அப்படின்னு தானே கேட்குறீங்க. 2008ல் வெளிவந்த ஸ்லம்டாக் மில்லியனர் இசைப்புயல் ஏஆர் ரகுமான் இசையமைச்சிருந்தாருங்க. அந்த படத்தில் வந்த ஜெயஹோன்ற பாடலுக்கு 2 ஆஸ்கார் அவார்டு வின் பண்ணாருங்க. 2 ஆஸ்கார் அவார்டு மட்டும் இல்லை, பல விருதுகள் அந்த பாட்டுக்கு அவருக்கு வந்து குவிஞ்சது. நம்ம எல்லாருமே கூட அவரை கொண்டாடி ஆஸ்கார் நாயகன் அப்படின்னு சொல்லி கூட நம்ம கூட அவருக்கு ஒரு பட்டத்தை கொடுத்தோம்.
आजा आजा जिंद शामी आने के तले आजा जरी वाले नीले
2008ல் வெளிவந்த படத்தை பற்றி இன்னைக்கு ஒரு கான்ட்ரவர்சியான ஒரு செய்தி ஒன்று உலாவிட்டு இருக்கு. ராம் கோபால் வர்மா அப்படின்ற ஒரு டைரக்டர் இதை பற்றி பேசியிருக்காரு. அந்த படத்தில் வந்த ஜெய்ஹோ பாடல், அது மட்டும் இல்லாமல் தைய தையா பாடல், இந்த 2 பாடலுமே மியூசிக் டைரக்டர் ஏஆர் ரகுமான் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த பாட்டு, இந்த பாட்டு, இந்த பாட்டு கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அப்படி இல்லையா, இந்த பாட்டு கேட்டால் கண்டிப்பாக கண்டுபிடிச்சிருவீங்க.
அஞ்சுவது மடம் எஞ்சுவது தேடம்.
சுக்வீந்தர் சிங் இவர் தான் இந்த 2 பாட்டுக்குமே கம்போசிங் பண்ணாங்கன்னு இந்த ராம் கோபால் வர்மா சொல்லியிருக்காரு. ஒரு இன்டர்வியூல பேசியிருக்கார் அந்த ராம் கோபால் வர்மா இதை பற்றி பேசியிருக்காரு. அதாவது இந்த 2 பாட்டையுமே ஏஆர் ரகுமான் கம்போசிங் பண்ணல, கம்போசிங் பண்ணது சுக்வீந்தர் சிங் இவர் தான் இந்த 2 பாட்டுக்குமே கம்போசிங் பண்ணாங்கன்னு இந்த ராம் கோபால் வர்மா சொல்லியிருக்காரு. இது இப்போ பெரிய ஒரு விமர்சனத்துக்கு உள்ளாகிறது. இது கேட்ட சுக்வீந்தர் சிங் என்ன சொல்லியிருக்காருன்னா, பா நான் இங்கே தான் இருக்கேன், இந்த பாட்டில் நடந்த உண்மையான விஷயத்தை நான் சொல்கிறேன்னு அவரே சொல்லியிருக்காரு. யுவராஜ் என்ற படத்துக்காக நம்ம இசைப்புயல் ஏஆர் ரகுமானும் அந்த படத்தோட டைரக்டரும் கம்போசிங் உட்காந்துருக்காங்க. அப்படி அந்த பாடலுக்கான சுச்சுவேஷன் சொல்லி இந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷனுக்கு எனக்கு பாட்டு வேணும்னு அந்த டைரக்டர் கேட்க அப்போது ஒரு பாட்டை சொல்லியிருக்காரு ஏஆர் ரகுமான். அந்த பாட்டு அந்த டைரக்டருக்கு பிடிக்காம போக, சரி ஓகே நான் வேற பாட்டு உங்களுக்கு தரேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாட்டு டியூனு அப்படியே வச்சிருந்து நான் வேற ஒரு பாட்டு உங்களுக்கு தரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஏஆர் ரகுமான் அங்கிருந்து கிளம்பியிருக்காரு. அப்போ அங்கிருந்து சுக்விந்தர் சிங் என்ன பண்ணியிருக்காருன்னா, அவர் போட்ட, அதாவது ஏஆர் ரகுமான் போட்ட டியூனுக்கு குல்சர் எழுதிய அந்த வரிகளை ரெண்டும் பொருத்தி அந்த ராகத்தில் அவர் போட்ட டியூனில் பாடியிருக்கார். இது சுக்வேந்தர் சிங்குக்கு ரொம்ப பிடிச்சி போக குல்சர்கிட்டும் காமிச்சிருக்காரு. குல்சருக்கும் இந்த பாடல் ரொம்ப பிடிச்சி போக ஏ ரகுமானுக்கு அனுப்புங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதை ஏ ரகுமானுக்கு அனுப்புன சுக்விந்தர் சிங் இதை கேளுங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதை கேட்ட ஏ ரகுமான் இவ்வளோ அழகான டியூன் ஒரு வானான்னு சொல்லிட்டாரு, சரி ஓகே வேற ஏதாச்சும் ஒரு படத்துக்கு நம்ம யூஸ் பண்ணிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாட்டை அப்படியே வச்சுட்டு இருந்தார். இப்போதான் என்ன ஆச்சுன்னா, ஸ்லம்டாக் மில்லியனோட டைரக்டர் அந்த படத்துக்காக கம்போசிங் உட்காரும் போது சரி இந்த டியூன் இப்போ கொடுப்போம் அப்படின்னு ஏ ரகுமான் என்ன பண்ணியிருக்காரு, இந்த டியூனை சொல்லி கொடுத்துருக்காரு அவர்கிட்ட. அந்த டியூனு அவருக்கு ரொம்ப பிடிச்சி போக ஓகே இந்த பாட்டு நானே வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்லம்டாக் மில்லியனர் படத்தில் யூஸ் பண்ணியிருக்காங்க. டியூன் போட்டது ஏ ரகுமான், வரிகள் எழுதிய குல்சர். அவங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சது இது ஃபுல் அண்ட் ஃபுல் யாரோட கற்பனையில் வந்தது, யார் இதுக்கு வடிவமைச்சது, யார் இதுக்கு உயிர் கொடுத்தது, எல்லாமே ஏ ரகுமான் தான் நல்லாவே தெரியும். ஆனால் அவங்க ஏ ரகுமான் மேலே இப்படி ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க. எத்தனையோ மியூசிக் டைரக்டர் ஓப்பனாகவே சொல்லியிருக்காங்க, டைரக்டர் சொல்கிற சுச்சுவேஷனுக்கு ஒரு டியூனுக்கு 3 டியூன் நான் போட்டு கொடுப்பேன், அதில் எது அவங்களுக்கு ஓகேவோ அதில் தான் நாங்கள் ஒர்க் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரு டேரக்டரும் ஒரு மியூசிக் டைரக்டரும் உட்காரப்போ அந்த சுச்சுவேஷன் சொல்லி இந்த சுச்சுவேஷனுக்கான ஒரு பாட்டை போட்டு கொடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் மியூசிக் டைரக்டர் ஒரு டியூனை கொடுப்பாங்க. சில பேருக்கு அந்த டியூன் பிடிச்சிருக்கும், சில பேருக்கு அந்த டியூன் பிடிக்கல, இது வேறு மாதிரி வேணும் அப்படின்னு கேட்பாங்க. இது சகஜம். அந்த சுச்சுவேஷனுக்கு கரெக்டான டியூன் அமையலைன்னா அதுக்கு வேற ஒரு டியூன் போட சொல்லுவாங்க. அப்படி பல உதாரணங்கள் இங்கே நடந்திருக்கு. நம்ம இசைஞானி இளையராஜா சொல்லியிருக்காரு, ஒரு டியூன் கேட்டாங்கன்னா ஆல்டர்னேட்டாக 3 டியூன் போட்டு கொடுப்பேன் அப்படின்ட்டு. அந்த 3 டியூனும் வேற ஒரு படத்துக்கு கண்டிப்பாக அவர் யூஸ் பண்ணுவார். அதுக்காக இந்த பாட்டு இவர் போடவே இல்லைன்னு சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. அப்படிதாங்க இந்த பாட்டும். இதில் ஒரு நல்ல விஷயம் என்னென்னா, அந்த சுக்விந்தர் சிங்கே அதுக்கு முன்னாடி வந்து இல்லை இல்லை இதுக்கு நான் மியூசிக் போடலை, இதுக்கு மியூசிக் போட்டதுக்கு முழுக்க முழுக்க ஏ ரகுமான் தான் அப்படின்னே சொல்லியிருக்காரு. பாலிவுட்னாலே நம்ம கோலிவுட்டை பார்த்தா அவங்களுக்கு எப்பவுமே பிடிக்காது. அதுலேயும் குறிப்பாக ஏ ரகுமான் மேலே தொடர்ந்து அவங்க அவதூறு பரப்பிக்கிட்டே வராங்க. இது பல இடத்துல அவர் உணர்ந்திருக்காரு, வெளிப்படையாகவே அவர் பேசியும் இருக்கார். எனக்கான வாய்ப்புகள் மறுக்கப்படுறது இல்லை தட்டி பறிக்கப்படுது அப்படின்னு நிறைய இடத்துல பேசியிருக்காரு. நிறைய ஸ்டேஜ்லையுமே அவர் அதை உடைச்சிருக்காரு. ஹிந்தி தெரியாது, ஹிந்தி பேச மாட்டேன், இப்படி பல இடத்துல சம்பவம் பண்ணியிருக்காரு நம்ம ஏ ரகுமான். எப்போல்லாம் அவர் ஸ்டேஜ் ஏறப்போ நம்ம தமிழுக்காக குரல் கொடுத்துருக்காரு, அவருக்காக நம்ம குரல் கொடுப்போம்.
तले आजा जरी वाले नीले आसमाने के तले।
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற சப்ஸ்கிரைப் தான் எனக்கு ஒரு ஊக்கமாக இருக்கும்.